பாஜகவிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்ட நிர்மலா சீதாராமன் சற்று முன் modi திடீர் அறிவிப்பு. குழப்பத்தில் பாஜகவினர். அதாவது 2024 லோக்சபா தேர்தலில் பாஜக கடுமையாக தோற்றாலும் கூட்டணி ஆட்சியை அமைக்க உள்ளது. இந்த நிலையில்தான் பாஜகவின் அமைச்சரவை எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. 2024 லோக்சபா தேர்தலில் பாஜகவிற்கு தனி மெஜாரிட்டி கிடைக்கவில்லை. 10 ஆண்டுகளுக்கு பின் நாட்டில் மைனாரிட்டி ஆட்சி அமைக்கப்பட உள்ளது. மேலும் பாஜகவிற்கு தேர்தல் தோல்வியை விட இந்த மைனாரிட்டி ஆட்சி அமைப்பது என்பது மிகப்பெரிய தோல்வியாகும். இந்த நிலையில் கடந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தேசிய அளவில் 303 இடங்களில் வென்றது. பாஜக NDA கூட்டணி 353 இடங்களில் வென்றது. காங்கிரஸ் 52 இடங்களில் வென்றது. இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் 4ஆம் தேதியன்று வாக்கு எண்ணிக்கை செய்யப்பட்டு தேர்தல் முடிவுகள் வெளிவந்தன. 543 தொகுதிகள் நாட்டில் உள்ளன. அதில் 272 தொகுதிகளில் வென்றால்தான் ஆட்சியை பிடிக்க முடியும். இப்படிப்பட்ட நிலையில் 2024 லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 292 தொகுதிகளில் NDA கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. பாஜக தனியாக 240 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. காங்கிரஸ் கட்சி 97 இடங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்தியா கூட்டணி 229 இடங்களில் வெற்றி பெற்றது. இதனால் தற்போது 40 இடங்களை கைவசம் வைத்திருக்கும் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், ஷிண்டே சிவசேனா ஆகியோரின் உதவியால் தான் modi ஆட்சி அமைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. தற்போது பாஜகவின் இந்த தோல்விக்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. பலர் மீது விமர்சனங்களும் வைக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் பாஜகவின் தோல்விக்கு annamalai மீது கடுமையான விமர்சனங்கள் வைக்கப்பட்டு வருகிறது. இதுபோக பாஜக தலைவர் நிர்மலா சீதாராமன் மீது டெல்லி பாஜக தலைமை கடும் கோபத்தில் இருக்கிறதாம். அவரின் GST கொள்கைகள் தான் பாஜக தோற்க முக்கிய காரணம் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் மக்கள் மீது அதிகமாக வரி விதித்தது பாஜகவின் தோல்விக்கு மிகப்பெரிய காரணமாக அமைந்துள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. மேலும் அவரின் செயல்பாடுகள், கோபமான பதில்கள், ஏழைகளின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாத செயல்பாடுகள் கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாகியுள்ளது. கொங்கு மண்டலத்தில் பாஜக மண்ணை கவ்வியதற்கு GST ஒரு மிகப்பெரிய காரணமாக அமைந்துள்ளது என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் நிர்மலா சீதாராமனுக்கு எண்டு கார்டு போட பாஜக முடிவு செய்துள்ளது. அவருக்கு இந்த முறை அமைச்சர் பதவி கிடையாது. இதனால் இந்த முறை வேறு ஒருவர் தான் நிதி அமைச்சர் ஆகிறார். தொடக்கத்தில் வட இந்திய எம்பிக்கள் சிலர் பெயர் இதில் அடிபட்டது.
ஏன் நிதி கட்காரி பெயர் கூட இதில் அடிபட்டது. ஆனால் வேறு ஒரு தமிழர் தான் நிதியமைச்சர் ஆகிறார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்துள்ளது. அவர் ராஜ்யசபா வழியாக நிதியமைச்சராக உள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர், நிதி விவரங்களை அறிந்தவர், பாஜகவில் அதிக வாய்ஸ் கொண்டவர். அவர் தனக்கு இருக்கும் லாபி வழியாக எம்பி ஆவார், அதன் பிறகு நிதியமைச்சர் ஆவார் என்றும் தற்போது ஒரு அதிகாரப்பூர்வ செய்தி வெளிவந்துள்ளது. மற்றபடி நிர்மலா சீதாராமனுக்கு அமைச்சரவையில் இடம் இருக்காது என்று தற்போது பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு தினங்களில் வெளியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.